கட்டி வரா, காட்டி வரா,
நம்ம இந்த டயத்துல லைவ் போட்டதே இல்லைல, அதானே ஃபர்ஸ்ட் டைமு.
மீசைய முறுக்கி வரா, முச்சந்தியில் நடந்து
ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, கமாண்டு இந்த சவுண்ட்ல கேக்குமாக்கும்.
வரா.
சவுண்ட்ல கேக்குமாக்கும் கமாண்டு.
அவர்
இந்த சவுண்ட் உங்களுக்கு காது வலிக்குதா ஃப்ரெண்ட்ஸ்?
இடிக்கிறாங்களே.
ஃப்ரெண்ட்ஸ் என் தம்பிலாம் கோவமாயி போய் உட்காந்துருக்காங்க. வீட்டுக்கு எப்ப கூட்டிட்டு போவாங்க?
சுமக்கும் போது பாதுகாக்க வருபவரா.
ஏய் ஹாய் சொல்லு. நீ சொல்லு மாதவா.
எல்லா இடத்துலயும் புகை வருதுல வீடியோ எடுக்க.
கற்பூரம் காட்டி உன்னை கடவுளாக வேண்டிடுவார்.
61 பேர் பாத்துருக்காங்க. எப்பயும் 121 பேர் பாப்பாங்க.
ஹாய் சொல்லுமா.
ஒரு ஆள் வந்திருக்காங்களே, யாருன்னு தெரியல.
கற்பூரத்தை கட்டி கட்ட பாபங்களை போக்கிடுவார்.
ஏல அங்க பாத்து பாருல.
கட்டிக்கிட்டு பாவங்களை போக்கிடுவார்.
கருப்பசாமி அவர்
கருப்பசாமி, கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
மொட்டை கீரி அப்படியே நகர்ந்து போய் அந்த பக்கம் போகணும்.
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
மாதவா
எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி,
அப்படியே மெதுவா நகர்ந்து போய் அந்த யானையெல்லாம் வீடியோ எடுத்து வரியா?
அவர் இந்த வரா, ஆவேசமா ஓட்டி வரா,
அந்த அந்த பக்கம் இருக்குல்ல, மெதுவா போ. இங்கிட்டு இங்கிட்டு இருந்து போ, இங்கிட்டு இருந்து.
வரா வரா,
கருப்பசாமி, கருப்பசாமி, கருப்பசாமி,
மேகம் போல வரா, கொண்டை காரி வரா, கோபக்காரி வரா, கொண்டை கொண்டை காரி வரா, மலை காபகாரி, தடையா கட்டி வரா, கைமுட்டி காரி வரா, சாயா கட்டி வரா,
கருப்பசாமி, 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 கருப்பசாமி,
கட்டி வரா, பாடி வரா, ஆட்டி வரா, தங்கைகள் உடைத்து வரா,
கருப்பசாமி, கருப்பசாமி, கருப்பசாமி,
கட்டையாடி வரா,
வாங்கிட்டேன் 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 வாங்கிட்டேன்.
கருப்பசாமி,
பொட்டுக்காரி
கருப்பசாமி, கருப்பசாமி,
ஆடி வரா, ஓடி வரா,
கருப்பசாமி, கருப்பசாமி,
ஆடி வரா,
ஏய் பண்றா.
கருப்பசாமி,
ஏய்
பக்கமாக வரா, வாட கொட்டைக்காரே பாட தூக்கி வரா,
கருப்பசாமி, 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 கருப்பசாமி,
ஆட்டி வரா, ஓட்டி வரா, அம்மானவி காபகாரே
கருப்பசாமி, கருப்பசாமி, கருப்பசாமி,
எடுத்து வச்சிட்டியா?
கூட வரா,
ராஜேஷ்
கருப்பசாமி, கருப்பசாமி,
பக்தர்களை காக்க வரா. எங்க கருப்பசாமி அவ எங்க கருப்பசாமி,
போகல.
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
வேணாமா?
எங்க கருப்பசாமி அவ எங்க கருப்பசாமி,
ஏன்? 3 பேர் வந்திருக்காங்களே.
கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அவர் எங்க கருப்பசாமி.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
செருப்பு போடாம இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
கோவிந்தா கோவிந்தா.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
அம்மாக்கு நெய்வேத்தியம் பண்ண போறோம்.
21 பேர் வந்துட்டாங்க.
நம்ம அழைத்த அத்தனை தெய்வங்களும் இந்த திருவிளக்கு ஜோதி உருவத்துல நம்ம முன்னாடி வந்து
21.
ஃப்ரெண்ட்ஸ் நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
வீற்றிருக்கிறாங்க.
21 பேர் வந்து எங்களை லைவை
அருவமாகவும்
அப்படியே லைக்க போட்டு விடுங்க.
வைக்கிறதுக்கு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளை சுற்றி அம்மாவும் அந்த விநாயகர் பெருமானும் வீற்றிருக்கிறாங்க. இந்த நேரத்துல நம்ம நல்ல மனமுருகி என்ன வரங்கள் வேண்டுமோ நீ நல்லா அம்மாட்ட கேட்டுக்கோங்க.
கடவுளின் அருளை பெறுங்கள். புகையாயிருச்சு ஏரியா ஆட்டாத கையை ஆடு.
அடுத்த ஆண்டுக்குள்ள விரைவாக நடக்க முடியாது, இது இந்த மாதிரி செய்ய முடியாது அப்படின்னு மனிதர்களால நினைக்கக்கூடிய காரியத்தை கூட அந்த தெய்வம் நினைத்தா நமக்கு நடத்தி தரும். அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த திருவிளக்கு பூஜையில நீங்க உட்கார்ந்துருக்கீங்க.
அந்த அம்மா பேசுறம்மா பேசுறாங்க சூப்பரா இருக்கா அப்படி.
அதனால நல்லா மனமுருகி அம்மாட்ட வேண்டிக்கோங்க. இப்ப எல்லாருக்கும் நைவேத்தியம் பண்ண போறோம். எல்லாரும் பிரசாதத்தை எடுத்து கையில வச்சுக்கோங்க. பிரசாதத்தை எடுத்து கையில வச்சுக்கோங்க. இடது கையில, வலது கையால ஊட்டுற மாதிரி சைகை மட்டும் பண்ணுங்க. யாரும் பிரசாதத்தை தொட வேணாம். இப்படி ஒரு 6 முறை ஊட்டுறது மாதிரி சைகை பாவனை மட்டும் பண்ணுங்க. இந்த திருவிளக்கு ஜோதிக்கு ஊட்டுறது போல பாவனை. ஓம் பிராணாய ஸ்வாகா,
ஓம் பிராணாய ஸ்வாகா.
ஓம் அபானாய ஸ்வாகா,
ஓம் அபானாய ஸ்வாகா.
ஓம் வியானாய ஸ்வாகா,
ஓம் வியானாய ஸ்வாகா.
ஓம் உதானாய ஸ்வாகா,
ஓம் புதானாய ஸ்வாகா.
ஓம் சமானாய ஸ்வாகா,
ஓம் சமானாய ஸ்வாகா.
ஓம் பிரமணே ஸ்வாகா.
ஓம் பிரம்மணே ஸ்வாகா.
பிரசாதத்தை கீழே வச்சுக்கோங்க. கை கும்பிட்டு தேவி வாழ்த்து சொல்லுவோம். சர்வமங்கல மாங்கல்யே சிவே
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே
சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
கௌரி நாராயணி நமோஸ்துதே.
எல்லாம் தீபாராதனைக்கு ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க.
அக்கா ஹாய்.
கோயில மூலஸ்தானத்துல பத்ரகாளி அம்மாவுக்கு தீபாராதனை காமிச்சு உங்க திருவிழா கொண்டாடுவாங்க.
ஸ்னேச் டிபி துல்லும்
அப்ப நீங்க எல்லாரும் கூட ஏத்திக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஏ ஹாய் சொல்லு மாதவா, ஹாய் சொல்லியிருக்காங்க. சித்து நீப்பா, சித்து தங்க பிள்ளைல ஹாய் ஒழுங்கா சொல்லு, சிரிச்சுட்டே சொல்லு.
மூலஸ்தானத்துல தீபாராதனை காமிச்சு எல்லா விளக்குகளுக்கும் தீபாராதனை காட்டுங்க.
ஹாய் சொல்லு. அங்க ஒருத்தவங்க குத்து விளக்கு பூஜையிலேயே உட்காந்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஹாய் சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ மாது.
ஒரே சாம்பிராணி போட்டிருக்காங்க. நெய்வேத்தியம் காமிச்சிட்டாங்க.
எல்லாம் தீபாராதனை ஏத்துங்க.
இறுதி முறை
திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, அந்தியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி,
திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அந்தியில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி எங்களுள் ஜோதினி
ஈஸ்வர ஜோதினி,
ஈஸ்வர ஜோதினி கங்கிலா ஜோதினி
தங்கில்லா ஜோதினி, கற்பூர ஜோதினி, இல்லக விளக்காம்
கற்பூர ஜோதினி
லேட் ஆகுது பாரு கை.
இறைவி போற்றி.
இல்லக விளக்கம் போற்றி.
சொல்லக விளக்கம் ஜோதி போற்றி.
எக்கா
சொல்லக விளக்கம் ஜோதி போற்றி.
பழகான் பல்லக விளக்கே போற்றி.
பழக்கான் பல்லக விளக்கே போற்றி.
நல்லக நம சிவாய விளக்கே போற்றி.
ஏல தண்ணி அடிச்ச மாதிரி ஆடுது போனு.
நல்லக நம சிவாய விளக்கே போற்றி.
ஓம் சக்தி,
இல்லக்கா,
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஸ்ரீ பத்ரகாளி அன்னைக்கு, ஸ்ரீ பத்ரகாளி அன்னைக்கு, ஸ்ரீ பத்ரகாளி அன்னைக்கு.
ஜெய் ஜெய் ஜெய்.
அன்னைக்கு நம்ம நடுவுல நின்று எல்லா விளக்குக்கும் அப்படியே காமிச்சு. ஓம் சக்தி.
பராசக்தி
எல்லா தீபமே இருந்த இடத்துல இருந்தே தொட்டு கும்பிட்டுக்கோங்க. உங்க சூடத்தட்டை விளக்குக்கு வெளி பக்கத்துல வைங்க, சேலை பக்கத்துல வைக்க வேணாம்.
ஒரு பேர் தான் பாக்குறாங்க, ஒரே ஒரு ஆள் தான் பாக்குறாங்க.
அதை ஆஃப் பண்ணிடு. தீபானையை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. அந்த அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்து நெற்றியில வச்சுக்கோங்க. திருமணமான பெண்கள் உங்களுடைய திருமாங்கல்யத்திலையும் உச்சி நேர்வத்திலையும் குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிடம் அம்மாட்டை அவரவர்களுக்கு வேண்டிய வரங்கள் நினைச்சு கண்ணை மூடி கும்பிட்டுக்கோங்க.
என்ன இந்த கத்து குத்துறாங்க? விளக்கு பூஜை இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டது. இத்துடன் நிறைவடைகிறது விளக்கு பூஜை.
ஓம் சக்தி.
பராசக்தி சொல்லுல.
பராசக்தி.
இந்த திருவிளக்கு வழிபாடுன்றது ஒரு கூட்டு வழிபாடு. அவங்கவுங்களுக்கு வேண்டிய வரங்கள் நினைச்சு கும்பிட்டீங்க. இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒருமித்த மனத்தோடு அம்மாட்ட பத்திரகாளிட்ட கேட்போம். தாயே பத்திரகாளி, நாங்கள் செய்த இந்த திருவிளக்கு பூஜையை
தாயே பத்திரகாளி, நாங்கள் செய்த இந்த திருவிளக்கு பூஜையை
பாரு,
ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வேண்டிய எல்லா வளங்களையும் எல்லா நலங்களையும் தந்தருள்வாயாக.
ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வேண்டிய எல்லா வளங்களையும் எல்லா நலங்களையும் தந்தருள்வாயாக.
எங்கள் கோவில் திருவிழாக்கள்
எங்கள் கோவில் திருவிழாக்கள் எவ்வித தடையுமின்றி
எவ்வித தடையின்றி மிக சீரும் சிறப்புமாக நடைபெற
சீரும் சிறப்புமாக நடைபெற
ஒரு மாதிரி டிம்மா தெரியுதுல போனு.
எங்களுக்கு அருள் புரிவாயாக.
எங்களுக்கு அருள் புரிவாயாக.
எங்கள் நாட்டில்
புது போன் வாங்கிடுவோம்.
எங்கள் நாட்டில்
நல்ல மழை பொழிந்து
மக்கள்லாம் சப்போர்ட் பண்ணா வாங்குவோம்.
நல்ல மழை பொழிந்து தானியங்கள்
தானியங்கள் விளைந்து
நீங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணா
விளைந்து
விலைவாசிகள் குறைந்து
நாங்க புது போனு கேமரா எல்லாம் வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
விலைவாசிகள் குறைந்து
நாங்கள் சுபிட்சமாக வாழ
எங்களுக்காண்டி லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்கள் சுபிட்சமாக வாழ
எங்களுக்கு அருள் புரிவாயாக.
இந்த லைவ் மட்டும் போதாது, எங்களோட சேனல்ல
எங்களுக்கு அருள் புரிவாயாக.
எங்கள் கணவர் செய்யும் தொழிலில்
போய் எல்லாத்தையும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் கணவர் செய்யும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு
நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு நாங்கள் ஒற்றுமையாக வாழ
நாங்கள் ஒற்றுமையாக வாழ
வீடியோ பாக்குற எல்லாருக்குமே சேர்த்து வேண்டிக்கிறோம்.
எங்களுக்கு அருள் புரிவாயாக.
எங்களுக்கு அருள் புரிவாயாக.
எங்கள் குழந்தைகள் கல்வி அறிவு பெற்று தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று
எங்கள் குழந்தைகள் கல்வி அறிவு பெற்று தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று பட்ட படிப்பு படித்து
பட்ட படிப்பு படித்து உயர் பதவிகளை அடைந்து
யாழினியா இனியாவா?
உயர் பதவிகளை அடைந்து நல்ல பிள்ளைகளாக நோய் என்று நீண்ட காலம் வாழ எங்களுக்கு அருள் புரிவாயாக.
நல்ல பிள்ளைகளாக நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ எங்களுக்கு அருள்புரிவாயாக. ஓம் சக்தி சொன்னால் ஓடோடி வருவாள்.
ஓம் சக்தி சொன்னால் ஓடோடி வருவாள்.
பராசக்தி சொன்னால் பறந்தோடி வருவாள்.
பராசக்தி சொன்னால் பறந்தோடி வருவாள்.
மகாசக்தி சொன்னால் மகிழ்ச்சியை தருவாள்.
மகாசக்தி சொன்னால் மகிழ்ச்சியை தருவாள்.
ஓம் ஓம் சக்தியே,
ஓம் ஓம் சக்தியே,
கத்துறாங்களே.
ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே,
ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே,
நீ எப்பல பாத்த?
எங்கள் அன்னை பராசக்தியே,
எங்கள் அன்னை பராசக்தியே, எங்கள் பத்ரகாளி
எங்கள் பத்ரகாளி சக்தியே,
எவ்வளோ இருக்கு?
சக்தியே, பராசக்தி.
ஓம் சக்தி. அடுத்து மங்கள ஆரத்தி. ஓம் மங்களம்
ஓங்கார மங்களம், ஓம் சக்தி தேவி தாயே மங்களம், மங்களம் நகர மங்களம், நாகக்கோடை கொண்டவளே தாயே மங்களம், மா மங்களம் மகர மங்களம், மாதவன் தங்கையே தாயே மங்களம், ஸ்ரீ மங்களம்
ரொம்ப டிம் ஆகுதுல. ஓ, பின்னாடியே போய் வீடியோ எடுத்து எடுக்கிறாங்களா?
ஆராத்தி எடுக்கிறாங்க.
சிங்கார மங்களம், சிம்மத்தின் மேலமரும் தாயே மங்களம், மா மங்களம் மகர மங்களம், வரம் தரும் தேவியே தாயே மங்களம், யா மங்களம் யகர மங்களம், ஈசனவள் தேவியே தாயே மங்களம்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருவிழாவை கண்ணு வைக்க கூட சொல்லி ஆராத்தி தான் எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், சாமிய ஆராத்தி எடுத்து தானே வெறியேத்துறாங்க.
சக்தி தாயே மங்களம், மாரி தாயே மங்களம், காளி தாயே மங்களம்,
உங்க திருவிழாக்கு கூப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் வீடியோ
அந்த இருக்கு அப்படியே
பத்ரகாளி
எடுக்க வரோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எடுக்கிறியா?
தாயே மங்களம்.
அந்த சேர்ல போய் உட்காந்து எடுக்கிறியா?
ஓம் சக்தி.
எதுக்குக்கா?
பராசக்தி.
இந்த திருவிழாக்கள் இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றிருக்கு. அதுல ஒரு எந்த ஒரு திருஷ்டியும் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக செய்யக்கூடியதுதான் இந்த மங்கள ஆரத்தி.
வாங்க, நம்ம வீடியோ கூட எடுக்கிறேன்.
இந்த பூஜை நிறைவாயிடுச்சு.
ஆ
இவ்வளவு நேரம் சிறப்பாக இந்த பூஜையை செய்து கொடுத்த அத்தனை தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் முதற்கண் எங்களோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு சிறப்பாக இந்த ஒளிபெருக்கி அமைத்துக் கொடுத்த அந்த அண்ணன் அவர்களுக்கும் மற்ற அனைவருக்குமே கோவில் நிர்வாகிகள் அனைவருக்குமே எங்க குழுவினர் சார்பாக மீண்டும் மீண்டும் எங்களோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாப்பா ட்ரெஸ் பாருங்கக்கா. அந்த பாப்பா ட்ரெஸ்
நாங்க இந்த திருவிளக்க ஒரு மலர் எடுத்து நீங்க குளிர வச்சுட்டு திரும்ப வீட்டு வாசல்ல வச்சு நீங்க திருவிளக்கை ஏற்றிட்டு நம்ம வீட்டுக்குள்ள எடுத்து செல்லணும். பூஜை பொருட்களை எதை வீணாக்காம பத்திரமா எடுத்து செல்லுங்க. இந்த அர்ச்சனை குங்குமத்தை எந்த ஒரு காரியமா நம்ம செல்லும் பொழுது நம்மளுடைய செல்வ கணபதியை அந்த பத்திரகாளி தாயையும் நினைச்சிட்டு போக இந்த காரியம் நிச்சயம் வெற்றி அமையும். அந்த எலுமிச்சை கனிய மஞ்ச துணியில முடிஞ்சு நிலவாசல்ல கட்டலாம், இல்ல நம்ம பணம் பழங்குற பீரோல்ல வச்சுக்கலாம், இல்ல குழந்தை செல்வம் வேணுன்றவங்க அம்மாவை நினைச்சு புழிஞ்சு குடிங்க. அடுத்த ஆண்டு அம்மா குழந்தைய நம்ம கையில தவழ்ந்து வருவாங்க. அர்ச்சனை மலர்களை பூஜையில வச்சுருங்க.
என்னல ஆச்சு போனுக்கு?
இந்த விநாயகருக்கு படைத்த அந்த வாழைப்பழத்தை குழந்தைகளுக்கு கொடுங்க.
அக்கா டிவி போனு.
நல்ல கல்வி அறிவு ஞாபக சக்தியோட விளங்குவாங்க. அந்த மஞ்சள் காப்பு அரிசிய அட்சதையா தலையில போட்டுக்கோங்க. வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மற்ற குழந்தைகள் அனைவருக்குமே அந்த
ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு.
ஆமா, சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank you.
அட்சத அரிசியை போட்டு அம்மாவோட ஆசீர்வாதத்தை தெரிவிச்சுக்கோங்க.
லைவ் மட்டும் போதாது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா எங்களோட சேனல் எல்லாத்தையுமே பாருங்க.
மீத அரிசி இருந்தா நம்ம அரிசி வைக்கிற பாத்திரம் வச்சுருங்க.
லாங் வீடியோலாம் போட்டிருக்கோம், ஷார்ட்ஸ் பண்ணியிருக்கோம்.
அன்னலட்சுமி அம்மா என்றைக்கு நம்ம வீட்டுல குறைவில்லாம இருப்பாங்க.
பார்த்து கமெண்ட் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வாழை இலைய விட்டு செல்லாம எடுத்து
நீங்க சப்போர்ட் பண்ணா மட்டும் தான் எங்களால முடியும்
இல்ல, அவங்க பேசுறத கேட்கல.
பசுமாட்டுக்கு நீங்க கொடுங்க. நம்ம எந்த ஒரு காரியம் நினைச்சு அந்த பசுமாட்டுக்கு கொடுக்கும் போது 30 முக்கோடி தெய்வங்களும் அந்த பசுமாடோட உருவத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுக்கும் போது நம்மளுடைய காரியங்கள் அனைத்தும் விரைவாக நமக்கு நிறைவேற்றும் சார். இந்த மஞ்சள் விநாயகர் பெருமானை இன்னைக்கு ஒரு நாள் நீங்க வீட்டுல வச்சிருங்க. நம்ம வீட்டுல உள்ள அத்தனை தீய சக்திகளையும் அந்த பெருமான் உறிஞ்சவனே நாளைக்கு நீங்க அந்த மஞ்சளை கரைச்சு நம்ம வீடு பூரா நீங்க தெளிச்சு விட்டுருங்க. பூஜை பண்ண பொருட்கள் ஒன்றென்றும் மிக புனிதமானது. அதை அனைவரும் பத்திரமாக எடுத்து செல்லும்படி மீண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். அந்த திருமாங்கல்ய கயிறை நம்ம நல்ல நாட்கள்ல திருமாங்கல்ய மாற்றும் போது சுபமுகூர்த்த நாட்கள்ல அதை மாட்டிக்கோங்க. நம்ம கையாலே நம்ம பூஜை பண்ண அந்த மாங்கல்ய கயிறு, மஞ்சள் கிழங்கு எல்லாமே ரொம்ப புனிதமானது. எல்லாத்தையும் பத்திரமாக எடுத்து செல்லும்படி மீண்டும் மீண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம்.
அவ்வளவுதானா?
ஹரி ஓம் சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி.
அவ்வளவுதானா?
ஹரி ஓம் சாந்தி சாந்தி.
கிளம்புடா, இருடா,
ஹரி ஓம் சாந்தி சாந்தி.
போடா. நீ என்னைக்கு லைவ் போட போற?
பராசக்தி.
அவ்வளவுதான்.
Thanks, bye.
ஒண்ணுமே ஒரே டயத்துல போட்டேன்.